காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று நாற்பத்தி ஏழு. ஒளிவு மறைவுக்கு இடமில்லை. குழந்தை தற்செயலாக அல்லது தற்செயல் என்று நமக்கு தோன்றுகிற தெய்வ செயலாக குடத்திலிருந்து எடுக்கிற ஓலையை மத்தியஸ்தரிடம் கொடுக்கும். அதை அவர் விரிக்கப்பட்ட விரல்களுடன் கூடின கையால் வாங்கி அதில் உள்ள பெயரை வாசிப்பார். அக்குடுத்த ஓலை மத்தியஸ்தன் வாங்கும்போது அஞ்சு விரலும் அகல வைத்து உள்ளங்கையில் ஏற்றுக்கொள்வானாகவும் அவ்வேற்று வாங்கின ஓலை வாசிப்பானாகவும் என்று நிச்சந்தேகமான நியாய வழியை சாசனம் உறுதிப்படுத்தி தருகிறது. அவர் ஏற்கனவே ஒரு ஓலையை ஒளித்து வைத்து கொண்டு ட்ரிக்காக அதை இப்போது கையில் ஸ்லிப் பண்ணி கொள்ளாமல் இருக்கவே இப்படியெல்லாம் ஜாக்கிரதை செய்திருக்கிறது. இம்மாதிரி மத்தியஸ்தர் எலெக்ட் ஆகிறவரின் பெயரை படித்தவுடன் அவர் ஓலையில் உள்ள பெயரைத்தான் படிக்கிறார், தாமாக ஏதோ ஒருத்தர் பேரை அதில் இருப்பது போல படித்துவிடவில்லை என்பதை சந்தேகமற உறுதி செய்யும் பொருட்டு அங்கே இருக்கும் நம்பிமார்கள் எல்லோரும் அந்த ஓலையை ஒவ்வொருவராக வாங்கி பார்த்து அந்த பெயரை பிரகடனம் செய்வார்கள். அப்புறம் அது அபிஷியலாக எழுத்தில் பதிப்பிக்கப்பட்டு அன்னார் சபையின் அங்கத்தினராகி விடுவார். இதுதான் சோழர் கால கிராம சபை அங்கத்தினரின் தேர்வு முறை. எந்த தனி மனிதர் அல்லது கட்சியின் ஆதரவும் சாய்க்காலும் இல்லாமல் ஊருக்கு பொதுவாக ஈசனுக்கு பொதுவாக நல்லவர்கள் யோகியர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட முறை.